பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கல்வாரி சிலுவையில் நம்முடைய இரட்சகராகிய இயேசு தொங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஏழு வார்த்தைகளை அவர் கூறினார். யோவான் சுவிசேஷத்திலும் நானே என்ற வார்த்தையை ஏழு முறை கர்த்தர் பயன்படுத்தினார். வெளிப்படுத்தல் விசேஷத்திலும் ஏழு சபைகளுக்கு செய்திகளை அனுப்பினார். அதுபோல அவருடைய ஏழு கோப கலச நியாய தீர்ப்பு, ஏழு எக்கால நியாய தீர்ப்பு, ஏழு முத்திரை நியாய தீர்ப்பை குறித்தும் வெளிப்படுத்தலிலே வாசிக்கிறோம். ஏழு என்பது பூரணத்தை குறிக்கிறது. பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராயிருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராயிருக்க கடவீர்கள் என்று பிதாவாகிய தேவனுக்குரிய பூரணம் நம்மில் காணப்பட வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் சிலுவையில் குறிப்பிடப்பட்டுள்ள முதல் வார்த்தையிலிருந்து அவர் தன்னை சிலுவையில் அடித்தவர்களை, அவமானப்படுத்தினவர்களை, நிந்தித்தவர்களை மன்னித்து மரித்தார் என்பதை அறிய முடிகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை நாமும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி மற்றவர்கள் நமக்கு செய்த தவறுகளை மன்னித்து அனுதினமும் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஸ்தேவான் கல்லெறியுண்ட வேளையிலும் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு கூறி கல்லெறிந்தவர்களை மன்னித்து நித்திரையடைந்தான். மன்னியாத சுபாவம் கசப்பை வளரவிடும். கசப்பு வெறுப்பை உண்டாக்கும். இவை இரண்டும் சேர்ந்து பழிவாங்க தூண்டும். கடைசியில் அக்கினி கடலுக்கு நேராய் இழுத்துச் செல்லும். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்ததை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கசப்பையும் வெறுப்பையும் வளரவிட்டதினால் அவன் சகோதரனை கடைசியில் கொலை செய்தான். ஆகையால் தான் ஆண்டவர் இயேசு தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநகரத்துக்கு ஏதுவாயிருப்பான். நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறையுண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில் அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோட ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று எச்சரித்தார். மனித குலத்தின் மகத்தான தேவை பாவ மன்னிப்பாய் காணப்படுகிறது. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் நம்மை சிருஷ்டித்தவரோடு ஐக்கியமாய் காணப்பட முடியும். கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தால் நாம் கழுவப்படும் வரைக்கும் பாவத்தில் காணப்படுகிறோம் என்பதை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு மாத்திரம் அதிகாரம் உண்டு. ஆகையால் சிலுவையண்டை இன்றே வந்துவிடுங்கள். அதுபோல பாவ உலகத்தில் காணப்படுவதனால் அறிந்தும் அறியாமலும் பல பாவங்களையும் மீறுதல்களையும் செய்து விடுகிறோம். மன்னிக்கிற கர்த்தரிடம் அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். அவருடைய இரத்தத்தினால் அனுதினமும் கழுவப்பட்டு விடுங்கள். ஆத்துமாவிற்காய் பாவ நிவர்த்தி செய்வது இரத்தம் என்று வேதம் சொல்கிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் எச்சரிக்கிறது. கிருபையின் நாட்களில் அவர் நம்மை மன்னிப்பதற்கு தயபெருத்திருக்கிறார். இந்த நாட்களை பயன்படுத்தி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்வாராக. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.